அனைவருக்கும் வணக்கம். இப்போ எல்லா நியூஸ் சேனல்லையும் அண்ணன் சீமான் அவர்கள் விஜய்க்கு வந்து பணக்கொழுப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டார் அப்படிங்கிறதான் ஃப்ளாஷ் நியூஸாக வந்து போயிட்டுருக்கு. அது குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவையும் கேளுங்க.
நீங்க அஹ், உடல்ல கொழுப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க, பணக்கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
என்ன அடி தர்ம அடின்னா இதான்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
நம்ம சொல்ல சொல்ல உங்களுக்கு வாய்க்கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த கொழுப்பு அதிகம், அந்த கொழுப்பு, அது மாதிரி பணக்கொழுப்பு அதிகமா இருந்தா
பணக்கொழுப்பு வாய்க்கொழுப்பு அதிகமாக இருக்க மாதிரி பணக்கொழுப்பு அதிகமாக இருந்தால் பணக்கொழுப்பு அதிகமாக இருந்தால் பிரசாந்த் கிஷோர் போன்ற வியூக வாய்ப்பாளர்கள் வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
இதெல்லாம் தேவைப்படும். அது
இதில் எந்த தவறுமே இல்லை. இதுக்கு எதுக்குடா வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறீங்க? உடனே வந்து லைவ்ல எல்லாம் போயிட்டே இருக்குது. அண்ணன் சீமான் அவர்களை வந்து வசப்பாட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சீமான் அவர்கள் வந்து யதார்த்த அரசியலை சீமானுக்கு வந்து புரிய கிடையாது. ஒவ்வொரு தேர்தலையும் வந்து கட்டுத்தொகை இழப்பதே வந்து சீமானுடைய வியூகமாக இருக்குது. அதாவது இன்னும் வந்து எத்தனை ஆண்டுகள் தான் வந்து வென்றால் முயற்சி தோற்றால் பயிற்சி அப்படின்னு சொல்லி சீமானை வந்து தம்பிகளை வந்து உசுப்பேத்துவார். திறநிதி வாங்கும் சீமானுக்கு திறமையான ஆலோசனை பெறுவது தவறாகத்தான் தெரியும். அப்படி தெரியுதில் வந்து ஆச்சரியம் ஒன்றும் கிடையாது. சட்டமன்றத்தில் பேசுகிறதுக்காக நாங்கள் வந்து அரசியல் பண்ணுறோம், சீமான் அவர்கள் வந்து பட்டிமன்றத்துக்கு பேசுகிறதுக்காக அரசியல் பண்ணுறாருன்னு இப்படியே வரிசையாக வந்து அந்த அந்த கட்சியில் யாரோ ஒரு ஆள், அந்த ஆள் பேர் ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்க, இருங்க அந்த ஆள் பேர் பார்க்கலாமே. ஏதோ வந்து சம்பத்குமாரா. சீமான் வந்து எதையாவது வந்து உளறுவாராமா. ஊடகவியலாளர் ஒளிவாங்கியை நீட்டிவிட்டால் சீமான் எதையாவது உளறுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். நாங்கள் சட்டமன்றத்தில் பேசுவதற்காக போவதற்காக அரசியல் பண்ணுறாங்களா? சீமான் வந்து பட்டிமன்றத்தில் பேசுறதுக்காக அரசியல் பண்ணுறாரா? உங்கள் விஜய் இருக்கார்ல, உங்கள் தற்கொலை விஜய் அப்படின்னு தான் சொல்லணும். நான் கூத்தாடி அப்படிம்பாரு, அதுக்கப்புறம் வந்து தமிழன் அப்படிம்பாரு, அப்புறம் திராவிடம் அப்படிம்பாரு, திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டு கண்ணு அப்படிம்பாரு. அந்த ஆள் தான் அவர் தான் வந்து ஒரு உளர்வாயர். அந்த உளர்வாயரை நீங்கள் தைரியமான இருந்தால் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்க சொல்லுங்கள். அந்த சீமான் மாதிரி பேச சொல்லுங்கள். பட்டிமன்ற பேச்சாளர் அப்படின்னு சொல்கிறீங்களா, மக்கள் பிரச்சனையை வந்து மக்கள் மன்றத்தில் எடுத்து வச்சா உங்களுக்கு வந்து பட்டிமன்ற பேச்சாளர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு ஐநூறு கோடி ரூபாயை வந்து பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிற ஒரு வீக வகுப்பாளர் கொடுத்துட்டு ஒரு கார்பரேட் கைக்கூலியாக வரக்கூடிய இந்த விஜய், இந்த விஜயோட அரசியலை வந்து நாம் தமிழர் கட்சிக்காரன் ஏற்றுக்குவானா இல்லை அண்ணன் சீமான் தான் ஏற்றுக்குவாரா? காலையிலே நம்ம வீடியோ போட்டு தான் விஜயை வந்து கிளி கிளியும் கிழிச்சோம். அதாவது விஜய் மாதிரி ஒரு கேடுகெட்ட நபரை வந்து நம்ம பார்க்கவே முடியாது. அவர் வந்து மக்களுக்கு எந்த சேவையும் செய்ய மாட்டாராமா, நேராக முதலமைச்சர் ஆயிடுவாராமா. அவர் அப்படி ஒரு பொய் பிம்பம் பரப்புறதுக்கு பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிற ஒரு போலி நபர் தெரியுமா, இருபது சதவீத ஓட்டு வந்துடும், ஒரு ஒரு வீட்லேயும் வந்து ஒரு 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 வீட்டுக்கு ஒரு ஓட்டு அப்படின்னு சொல்லி போலி பரப்புரை பண்ணி காசை கொட்டி வந்து இவர் அரசியல் பண்ணுவாராம். கா நம்ம வந்து மக்களுக்காக உழைச்ச நம்ம வந்து விரல சுப்பிட்டு இருக்கணுமா? விஜயெல்லாம் வந்து அடிச்ச அடியில் வந்து ஓரம் கட்டி விடணும். விஜய்க்கெல்லாம் வந்து அஞ்சு சதவீத ஓட்டே வரக்கூடாது. எப்படி கமல் வந்து ஓரமாக போய் உட்காந்தாரோ அதே மாதிரி விஜய் ஓரமாக போய் உட்காருவார். நாம் தமிழர் கட்சிக்காரன் வந்து ஓரமாக உட்கார வைப்பான். நீங்கள் பேசுங்கடா, என்னென்ன பேச திரள்நிதி அப்படிங்கிறீங்க, உங்களுக்கு ஐநூறு கோடி எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி தெரியத்தானே போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.